இப்போ என்ன மாதிரி பெரிய ஆளுமும் இல்லாமல் சின்ன ஆள் இல்லாமல் நடுவில் மாட்டுவங்க நிறைய பேர் இருக்கிறோம். இந்த டிவியில் பட்டிமன்றத்தில் பேசுகிறவங்களாம். நான் எந்த ஊருக்கு ட்ரெயினுக்கு போனோம்னாலும் அரை ஹவருக்கு முன்னால் போயிடுவேன். ஏன்னா அது என்னுடைய பாலிசி. இல்லைன்னா நம்ம ராஜபாளையம் மாதிரி ஆகும். அதனால என்ன பண்ணுவேன், அரை ஹவருக்கு முன்னால் போயிடுவேன். ட்ரெயின் லேட்டாக வந்தால் கவலை இல்லை, அது அவன் இஷ்டம். நம்ம கரெக்ட் டைம் போயிடணும். ஒரு ஊரில் பேசிட்டு சென்னைக்கு வர்றதுக்கு அரை ஹவருக்கு அரை நிமிஷத்துக்கு முன்னால் போகிறேன். போய் பிளாட்ஃபாரத்தில் நடந்துருக்கிறேன். ஒரு ஆள் டிஷர்ட்டோட ஒரு செல்ஃபோன், சார் மோகனசுந்தரம் உங்கள் ஃபேன் சார், நான் உங்களை யூடியூப்பில் பார்த்துக்கிறேன், அதில் பார்க்குறேன், அஜித் கூட நடிச்சிட்டீங்க, நீங்கள் பெரிய ஆள் சார், எல்லாம் சொன்னார் பிளாட்ஃபாரத்துலேயே. ரைட் சார், ரைட் சார். என்ன ட்ரெயினுன்னாரு. தெரியாமல் ட்ரெயின் பேர் சொல்லிட்டேன் சார். அது இருக்குது இன்னும் அரை இருக்கு, கவலையே படாதீங்க, அந்த ட்ரெயினில் நீங்களும் நானும் ஒன்றா போவோம், வாங்க நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்கன்னாரு. ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபாரத்தில் என்ன ஆஃபீஸுன்னு பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே கூப்பிட்றாரு சார். உங்களுக்கு தெரியும்ல, பெரிய ரயில்வே ஸ்டேஷன்லலாம் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன். அந்த ஆள் எஸ்ஐயா, வாங்க சார். நான் அதாவது வாழ்க்கையிலேயே நம்ம கால் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு இடம் அது. வேறு வழியில் மாட்டிக்கினேன். உள்ளே போனேன். சாதாரணமாகவே நம்ம போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன் இன்னும் சூப்பர், சுத்தம், ஒரே ஒரு பெஞ்சு. இவர் என்ன பண்ணாரு, நம்ம யூனிஃபார்ம் மாற்றினு உள்ள போட்டான். திரும்பி பார்க்குற பெஞ்சு முனையில் இன்னொரு பையன் உட்காந்துக்கிறான் லுங்கி கட்டிக்கிட்டு. நானும் உட்காந்தேன். அவன் என்னை பார்த்து சிரிச்சான், நான் அவனை பார்த்து சிரித்தேன். என்ன கேஸுன்னு கேட்டான். நான் நான் அவனை கேட்டேன், நீ என்ன கேஸுன்னு. தண்டவாளம் தாண்டினா பிடிச்சின்னு வந்துட்டானுங்க சார் அப்படின்னா. அவன் தண்டவாளம் தாண்டிக்கிறான், அது தப்பு இல்லை, அதனால் பிடிச்சின்னு வந்துட்டாங்க. நீ அப்படின்னா, நான் பிளாட்ஃபாரத்தில் இருந்தால் பிடிச்சின்னு வந்துட்டாங்கண்ணா. பிளாட்ஃபாரத்தில் இருந்தால் கூட பிடிக்கிறாங்க. அவன் அதுக்குள்ளே நம்ம வந்துட்டார். யார்? எஸ்ஐ வந்து அந்த பையனை பார்த்து, டாய் இனிமேல் தண்டவாளம் தாண்ட கூடாது போ அப்படின்னா. போன்னு சொன்னவனுங்க அவன் இருக்குன்னு என்கிட்ட வந்து, சார் இது நல்ல போலீஸ் சார், நீ கூட உண்மையை ஒத்துக்கோ, துட்டு வாங்காமல் விட்டுருவானுங்கன்ட்டு போயிட்டான். இது நடுவில் என்ன ஆயிடுச்சுங்க, எஸ்ஐ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி நாலு கான்ஸ்டபிள் எஸ்ஐ என்கிட்ட செல்ஃபி எடுத்துக்கின்னு, எஸ்ஐ என் பேக் சார் பேக் எடுத்துக்கோ, என் பேக்கை ஒரு கான்ஸ்டபிள் எடுத்துட்டார். ட்ரெயின் வந்துடுச்சு. உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட் ஏசி இன்ஜின் கிட்ட இருக்கும். நாங்கள் ஃபஸ்ட் ஏசிக்கு நடக்கிறோம். அந்த